Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். பெண்களை தவறான வழியில் முன்னடத்தி செல்ல முயன்ற ஆசிரியருக்கு வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு என்ற தகவலோடு இணைந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தமிழகத்தைச் சார்ந்த நிர்மலா தேவி என்ற ஒரு ஆசிரியை பெண்களை தவறான வழிகளில் நடத்தி செல்ல முயன்றதன் பேரில் அவர் மீது வழக்குகள் தொடக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் 2018ஆம் ஆண்டு கல்லூரி மாணவிகளை ஆசை வார்த்தைகள் கூறி தவறான முறைக்கு தள்ளவும் அவர்களை தவறான வழிகளில் நடத்தி செல்வதற்கும் இவர் முயன்றிருக்கின்றார். அந்த ஒரு சமயத்தில் அவர் மாணவர்களுடன் உரையாடிய ஆடியோக்களும் சமூக வலைதளங்களில் பரவி பாரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது என்றுதான் கூற வேண்டும். இந்த வழக்கு விசாரணையின் போது நிர்மலா தேவி உட்பட மேலும் சில ஆண்கள் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக CBCID நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் குற்றப்பத்திரிகையில் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், விபச்சார தடுப்புச் சட்டம் மற்றும் தொழில்நுட்பங்களை தவறாக பிரயோகித்தமை என்ற பிரிவுகளின் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்குகள் தொடக்கப்பட்டு விசாரணைகளும் நடத்தி வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நிர்மலா தேவி சார்ந்த அனைத்து சாட்சிகளையும் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே விசாரணைகளின் அடிப்படையில் கல்லூரி மாணவர்களை தவறாக வழிநடத்தியதன் பின்னணியில் அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் கல்லூரி மாணவர்களை தவறான வழிக்கு நடத்தி செல்ல இவர் முயன்றுள்ளதாக பேராசிரியர் நிர்மலா தேவி மற்றும் பேராசிரியர் முருகன் மற்றும் ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகிய மூவர் மீதும் கடந்த 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. காலப்போக்கில் இந்த வழக்கானது CBCID விசாரணைக்கு மாற்றப்பட்டிருந்தது. மேலும் இந்த வழக்கினுடைய விசாரணையானது ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரில் இருக்கின்ற மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இவ்வளவு ஆண்டு காலங்களில் இந்த வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி பேராசிரியை நிர்மலா தேவி உட்பட மூவரும் குற்றவாளிகள் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னணியில் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த விவாதத்தின் போது நீதிமன்றத்தில் நிர்மலா தேவி அவர்களுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கு தண்டனையை குறைக்க வேண்டும், இது தொடர்பான மேலதிக விடயங்களை தாங்கள் சேகரிப்பதற்கு இந்த வழக்கை மறுதினம் ஒத்திவைக்க வேண்டும் என்றும் கோரியிருக்கின்றார். இருந்தாலும் இந்த விடயத்தை ஏற்க மறுத்த நீதிபதி அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்த 4 பிரிவுகளின் கீழும் இவர் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும், மேலும் அவர் இத்தனை ஆண்டு காலங்கள் சிறையில் இருந்ததை தவிர்த்து மீதமுள்ள ஆண்டுகள் சிறையில் கழிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஆகவே அந்த காலகட்டத்தில் இந்த வழக்கானது பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. காரணம், கல்லூரிக்கு மாணவர்களை நம்பி படிக்க அனுப்புகின்ற போது ஆசிரியர்களை இந்த மாதிரியான வேலைகளை செய்வது நியாயமா என்று கோரி பல மக்களும் பல கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். அதற்கு ஏற்றாற்போல் தற்போது இவருக்கு இந்த சிறை தண்டனை வழங்கப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் பாரிய அமைதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இதுபோன்ற சம்பவங்கள் பல இடங்களில் இன்றளவிலும் நடந்து வண்ணம் தான் இருக்கின்றது. இதை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற போதே அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்று பல மக்களினுடைய கருத்தும் காணப்படுகின்றது. இவ்வாறு மற்றும் ஒரு தகவலின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி.